வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாண பொது நூலகம் தீயிட்டு எரிக்கப்பட்டு 44 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி நள்ளிரவு வன்முறை குழு ஒன்றினால் நூலகம் தீயிட்டு எரிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பொது நூலகம் எரிக்கப்பட்ட காலத்தில் அங்கு சுமார் 97,000 அரிய நூல்கள் இருந்ததுடனும் தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்தது. அதன்போது அங்கிருந்த பல பாரம்பரிய நூல்கள் தீயினால் அழிவடைந்தன. யாழ்ப்பாண பொது நூலகம் 1933ஆம் ஆண்டிலிருந்து கட்டி எழுப்பப்பட்டு வந்துள்ளது. முதலில் சிலரது தனிப்பட்ட சேகரிப்புகளுடன் நூலகம் ஆரம்பிக்கப்பட்டு மிக விரைவில் மக்களின் ஆதரவுடன் அது வளர்ச்சியடைந்தது. யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற நூல்கள், நூற்றாண்டுகள் பழமையான ஓலைச்சுவடிகள், யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்ட பல பழமையான பத்திரிகைகளின் மூலப்பிரதிகள் போன்றவை நூலகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. 1981ஆம் ஆண்டு தீயிட்டு எரிக்கப்பட்டதன் பின்னர் 2004ஆம் ஆண்டில் நூலகம் புனரமைக்கப்பட்டு மீள திறக்கப்பட்டது. தற்பொழுது யாழ்ப்பாண பொது நூலகத்தில் 3 மொழிகளிலும் 1,45,000 நூல்கள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கிளை நூல்களுடன் இணைந்து மொத்தமாக 2,20,000 நூல்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக களுகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடனும் அதனால் மில்லகந்த பகுதியில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை மழையுடனான வானிலையை அடுத்து நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவு ஒன்று திறக்கப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. எனவே நீர்த்தேக்கத்தை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் காசல் நீர் மற்றும் விமல சுரேந்திர நீர்த்தேக்கங்களிலும் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தவிர வெகிரகல, கொக்குலேகங்க, தெகுரோயா ஆகிய நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஜக்கச்சி பகுதியில் நடைபெற்ற இளைஞர் கழக நிர்வாக தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இளைஞர் கழக நிர்வாக தெரிவுக்கு இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் இரங்க குணசேகர வரவிருந்த நிலையில் ஜக்கச்சி மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் கிராம சபை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற ஜக்கச்சி பகுதி வேட்பாளர்களில் ஒருவருக்கு போனஸ் ஆசனத்தை பகிர்ந்தளிக்காமல் குறைந்த வாக்குகளை பெற்ற நபர்களுக்கு ஆசனத்தை பகிர்ந்தளித்ததாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்திருந்த போதும் தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாகிகள் ஜனநாயக கொள்கைகளுக்கும் கௌரவ ஜனாதிபதியின் சித்தாந்தங்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் ஊழல்வாதிகளை கட்சியிலிருந்து வெளியேற்றி இனமத பேதமின்றி எமக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டன. கலந்துரையாடலுக்கு சமூகம் தராதிருந்த இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் குறித்த ஆர்ப்பாட்டத்தால் கலந்துரையாடலுக்கு சமூகம் தராமல் இடையே திரும்பிச் சென்றுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் NPP என்பது மக்களுக்காகவே தவிர மக்களை சுரண்டுவதற்காக அல்ல, எங்கள் ஜனாதிபதிக்கும் NPPக்கும் துரோகம் செய்யாதே, ஊழல் கட்சிகளுக்கு மாற்றாக இன்னுமொரு ஊழல் பெருச்சாலி வேண்டாம் போன்ற பதாகைகள் தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுடன் தொடர்பு பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இந்த படுகொலைகளுடன் தொடர்பு பட்டவர்களுக்கு தண்டனைகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என நாங்கள் நம்புவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன் தெரிவித்தார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் அமரர் ஐயாத்துரை நடேசனின் 21வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் மட்டு ஊடக அமைய கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம், வடகிழக்கு தெற்கு ஊடக அமைப்புகள் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் அமரர் நடேசனின் உருவப்படத்திற்கு சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான நடராசா மற்றும் பொடிகமகே ஆகியோரினால் மாலை அணிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து முதல் சுடரனை மட்டு ஊடக அமையத்தின் தலைவர் வ. கிருஷ்ணகுமார் ஏற்றி வைத்ததை தொடர்ந்து ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடனும் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன் மற்றும் கிழக்கு தெற்கிலிருந்தும் மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன்போது அஞ்சலி நிகழ்வினை தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல பகுதிகளில் சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது 7 வர்த்தகர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித பாவனைக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்களை விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு எதிராகவே இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் ஆலயம் ஒன்றிலுள்ள கிணற்றில் வீழ்ந்து பாடசாலை மாணவிகள் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக கோயிலுக்கு சென்ற போது தவறி கிணற்றுக்குள் விழுந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரும் முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக குறிப்பிடப்படுகிறது. உயிரிழந்த இருவரும் 15 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக 14 மாவட்டங்களில் பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 2751 குடும்பங்களைச் சேர்ந்த 10,270 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்களால் இதுவரையில் 18 பேர் காயம் அடைந்துள்ளதுடனும் 2710 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் குறித்த வீடுகளுக்கான நட்டஈடுகளை வழங்கும் நடவடிக்கைகளை மாவட்ட செயலகம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் என்பன முன்னெடுத்துள்ளன. 139 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் இராணுவ விமானங்களை இலக்கு வைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 40 இராணுவ விமானங்கள் தாக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் உக்ரைனின் உள்நாட்டு உளவுத்துறை முகவரகத்தால் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மனிதநேயத்திற்கு எதிரான குற்றத்தில் ஈடுபட்டார் என அந்த நாட்டின் தற்போதைய அரசாங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மாணவர்கள் போராட்டத்தின் போது அதனை ஒடுக்கும் வகையில் ஷேக் ஹசீனா செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு பங்களாதேஷில் மாணவர்கள் போராட்டம் காரணமாக பிரதமராக அப்போது பதவி வகித்த ஷேக் ஹசீனா பதவியிலிருந்து விலகி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை சுமத்தியுள்ள பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கம் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தும்படி இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன. அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாணவர் போராட்டத்தின் போது அதனை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக ஷேக் ஹசீனா மற்றும் 2 உயர் அதிகாரிகள் மனிதநேயத்திற்கு எதிரான குற்றத்தில் ஈடுபட்டதாக பங்களாதேஷ் அரசாங்கம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நைஜீரியாவின் ஓகுன் மாகாணத்தில் நடைபெற்ற தேசிய விளையாட்டு விழாவில் பங்கேற்ற தடகள வீரர்களுடன் கானோ நகருக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது பேருந்தில் 35 பேர் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாகவே வேக கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து விபத்துக்குள்ளானதாக அந்த நாட்டின் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நத்தம் கிராமத்தில் ஏரிக்கரையில் பூமிக்கடியில் 5 அடி உயர சிவலிங்கம், ஜேஷ்டா தேவி சிலை, கொற்றவை தேவி சிலை கிடைத்துள்ளன. கோவையைச் சேர்ந்த கல்வெட்டு நிபுணர்களின் ஆய்வின்படி இந்த சிலைகள் 1200 ஆண்டுகளுக்கு முந்தைய பல்லவர் காலத்தைச் சேர்ந்தவையாக இருக்கலாம் என்றும் கூறப்படும் நிலையில் கிராம மக்கள் பூஜை செய்து வழிபட்டுள்ளனர். அணுசக்தி ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்வது தொடர்பான முன்மொழிவுகளை அமெரிக்கா ஈரானுக்கு அனுப்பியுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஓமன் வெளிவிவகார அமைச்சரின் ஊடாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள குறித்த முன்மொழிவுகளை ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் பொறுப்பேற்றுள்ளார். அணுசக்தி ஆயுதங்களை உற்பத்தி செய்வதில் முக்கிய அங்கமான செறிவூட்டப்பட்ட யுரேனிய உற்பத்தியினை ஈரான் அதிகரித்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அந்த அறிக்கையை அடுத்து அமெரிக்கா தமது முன்மொழிவுகளை ஈரானுக்கு அனுப்பியுள்ளது. குறித்த ஒப்பந்தத்தை ஈரான் ஏற்றுக்கொள்வது சிறந்த விடயமாக அமையும் என வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.